Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தோவாளை பூ மார்க்கெட்டில் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி விற்பனையான பூக்களின் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். அரளிப்பூ ஒரு கிலோ முந்நூறு ரூபாய், பிச்சிப்பூ ஆயிரம் ரூபாய், மல்லிகை எண்ணூறு ரூபாய், கனகாம்பரம் ஐநூறு ரூபாய், வாடாமல்லி நூறு ரூபாய், சிகப்பு கேந்தி ஐம்பது ரூபாய், சம்பங்கி நூற்றி ஐம்பது ரூபாய், முல்லை தொள்ளாயிரம் ரூபாய், ரோஜா நூறு எண்ணம் முப்பது ரூபாய், பட்டன் ரோஸ் நூற்றி தொண்ணூறு ரூபாய், துளசி நாற்பது ரூபாய், தாமரை நூறு எண்ணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், பச்சை எட்டு ரூபாய், கோழிப்பூ எண்பது ரூபாய், கொழுந்து ஆயிரம் ரூபாய், சாரி நூறு ரூபாய், மறுக்கொழுந்து நூறு ரூபாய், மஞ்சள் கேந்தி எழுபது ரூபாய், மஞ்சள் சிவந்தி நூற்றி ஐம்பது ரூபாய், வெள்ளை சிவந்தி நூற்றி அறுபது ரூபாய், ஸ்டெம்ரோஸ் ஒரு கட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தோவாளை பூ மார்க்கெட்டில் விற்பனையாகிற பூக்களின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.